எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். நண்பர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்று நன்னாளில் பொன்னாளில் அனைவரும் இறைவன் அருளால் நன்றாக இருப்போம். இப்போது நாம் சந்திரனின் பாவ காரகங்கள் பனிரெண்டு பாவ காரகங்களை பற்றி பார்ப்போம். இந்த சந்திரன் பாவ காரகங்கள் பனிரெண்டும் உங்களுக்கு அமைந்து விட்டால் அந்த சந்திரன் உங்கள் திசை புத்தி அதுக்கு தகுந்தாற்போல் மாற்றம் அடைந்து கொண்டே இருப்பார். ஆதலால் சந்திரனின் காரகங்கள் நிலையான நிலையானவை அல்ல. அது திசா புத்திக்கு தகுந்தபடி மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. இப்போது உங்கள் லக்னத்திற்கு, அதாவது சந்திரன் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த பனிரெண்டு ராசிகளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ராசி லக்னமாக அமையும். அப்படி லக்னமாக அமையப்பெற்றவருக்கு அந்த லக்னம் ஒன்றாம் பாகமாகவும் மற்ற பன்னிரெண்டு பாவங்கள் உங்களுக்கு செயல்படும். இந்த லக்னத்திற்கு சந்திரன் பாவ புத்திநாதனாக அமைந்தால் அமைதியான தோற்றம், விரைவான விரைந்த செயல், குழப்ப மனம், நிலையில்லா செயல்கள், உடலில் நீர் அதிகரித்தல், அதிக சிந்தனைகள், பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாமை, இணங்கி போதல், கௌரவம் பாராமை, பிறரை அண்டிச் செல்லல், இது லக்ன புத்திநாதனாக அமைந்தால் உங்களுக்கு அந்த சுய சிந்தனைகள் அமையும். அதே போன்று சந்திரன் இரண்டாம் பாவத்திற்கு புத்திநாதன் அமைந்தால் அடிக்கடி பணவரவுகள், தெளிவான பேச்சாற்றல், நிதி நிறுவனங்களில் ஆலோசகர், பேச் பேச்சாளர், பணம் மூலமான விரைவான செயல்கள், முத்து நகைகள் இது போன்ற பண வரவுகளும் உங்கள் இரண்டாம் பாவம் அமைந்துள்ளது. அடுத்தபடியாக சந்திரன் உங்கள் லக்னத்திற்கு மூன்றாம் பாவமாக அமைந்தால் விரைவான தகவல் செய்தி, பயணங்கள், பத்திர எழுத்தர், கட்டுரைகள், கற்பனை கவிதைகள், கதைகள், வர்ணனைகள், உற்சாகமுடைய செய்திகள் இவை அனைத்தும் தொடர்புடையவராக இருப்பீர்கள் நண்பர்களே.
சந்திரன் உங்கள் லக்னத்திற்கு நான்காம் பாவ புத்திநாதன் அமைந்தால் கண்மாய்கள், விவசாய நிலங்கள், படகு, நீர் சம்பந்தமானவைகள், நீர் சத்துள்ள காய்கனிகள், கல்வி பயிற்சிகள், அணை தேக்கங்கள், மழைநீர், நிலத்தடி நீர், கிணறு, குளம், குட்டைகள், குடிநீர், வாகனங்கள், குளிர்சாதனங்கள் இவை அனைத்தும் சந்திரனின் நான்காம் பாவக்காரகங்கள். சந்திரனின் ஐந்தாம் பாவக்காரகம் குணச்சித்திரமான நடிப்பு, இளமை துடிப்புள்ள நடிப்பு, கவிஞர்கள், சிந்தனையாளர்கள், விரைவான காதல் உறவுகள், மணமகிழ் மன்றங்கள், குழந்தைகள், விளையாட்டு மைதானங்கள், புத்தி கூர்மையான குழந்தைகள், மனமகிழ்ச்சியான காதல் உறவுகள், கிரிக்கெட் வீரர்கள், இது போன்ற ஈடுபாடுகளில் நீங்கள் அதிகம் செலுத்துவீர்கள் நண்பர்களே. அடுத்து சந்திரன் உங்கள் லக்னத்திற்கு ஆறாம் பாவ புத்திநாதனாக அமைந்தால் நீர்நிலையில் கூலி வேலை செய்பவர்கள், கப்பலில் வேலை செய்பவர்கள், மீன்பிடித்தல், குழாய் வேலைகள், நீர் சம்பந்தமான நோய்கள், பலகீனமடைதல், வயலில் வேலை செய்பவர்கள், இது போன்ற வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதே நேரம் இது சந்திரனின் நிலை எப்பொழுதுமே நிலையானதல்ல. அது உங்கள் திசைக்கு தகுந்தபடி உங்கள் திசை என்னவோ அந்த திசையை நட்சத்திரமாகவும் உங்கள் புத்தி உபநட்சத்திரமாகவும் அமைவதால் சந்திரனின் கொடுப்பினை, விதி கொடுப்பினை என்று கூறுவார்கள். அது மாற்றமடைந்து கொண்டே இருக்கும். ஆதலால் எப்பொழுதுமே சந்திரன் நிலையாக இருப்பதில்லை. ஏனென்றால் தினமும் சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் மாற்றமடைந்து கொண்டே இருப்பார். அந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தின் ஆற்றல் பெற்ற கிரகங்கள் உங்களுக்கு என்ன செய்கிறதோ அந்த வேலைகளை சந்திரன் அவருடைய நட்சத்திரத்தில் உபநட்சத்திரத்தில் திசா புத்தியாக வரும்போது செய்வார். ஆதலால் நிலையான குடிப்பினையை சந்திரனால் செய்ய முடியாது நண்பர்களே. மேலும் மேலும் அதிகம் பூமியை வேகமாக சுற்றி வருவதால் உங்களுக்கு எந்த செயலும் விரைவாக செயல்படுத்துவார் என்பது உண்மை. இப்பொழுது சந்திரன் ஏழாம் பாவ புத்திநாதனாக அமைந்தால் இளமையான தோற்றம் உடைய பெண், துடிப்பான பெண், விரைவான காம உணர்ச்சி, நிலையில்லாத மனம் உடைய பெண், தொழில் பார்ட்னர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் நன்மை சந்திப்ப சந்திப்பவர்கள். நாம் நம்முடைய சந்திப்பு ஏற்படும் நண்பர்கள் அனைவரும் இப்படி உங்களுக்கு அமைவார்கள் நண்பர்களே. இந்த சந்திரன் உங்களுக்கு எட்டாம் பாவ புத்திநாதன் அமைந்தால் அந்த சந்திரன் புத்தி பேதலித்தல், சுய நினைவிழத்தல், ஞாபக மறதி, தீய சிந்தனைகளை செயல்கள், உடலில் உள்ள நீர் சத்துக்கள் பாதித்தல், மதி இழத்தல், தகாத செயல்கள் செய்தல், கல்வியில் ஞானமில்லாமல் போதல், ஜலத்தால் கண்டம் நண்பர்களே. அடுத்து சந்திரன் உங்களுக்கு லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்திற்கு புத்திநாதன் அமைந்தால் விரைந்த ஆய்வுத்திறன், உயர் கல்வியில் சிறந்து விளங்குதல், விதவை பெண்களுடன் தொடர்பு, கப்பல் கடல் மூலமான தொடர்புகள், பேராசிரியர்கள், புதியன கண்டுபிடித்தல், தனியார் ஆய்வு மையங்கள், இது போன்ற துறைகளில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. சந்திரன் உங்கள் லக்னத்திற்கு பத்தாம் பாவத்திற்கு புத்திநாதனாக அமைந்தால் நீர், திரவம் சார்ந்த தொழில்கள், மருந்து, வெண்ணிற பொருள்கள், மிக விரைவான வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி, கப்பல் துறைமுகங்களில் வேலை, மீன்பிடித்தல், படகு, குழாய், கிணறு முதலியவற்றில் வேலை பார்ப்பார்கள். இந்த சந்திரன் உங்கள் திசா புத்தியை பொறுத்து மாற்றமடைந்து கொண்டே இருப்பார். இப்போது சந்திரன் உங்களுக்கு பதினோராம் பாவத்திற்கு புத்திநாதன் அமைந்தால் குழப்ப மனம் படைத்த நண்பர்களாக இருப்பார்கள். எதிலும் உடனே திருப்தி அடைதல், அதிகமான நண்பர்கள் உறவு இருக்கும், சுய நல விரும்பிகள் ஆக இருப்பார்கள். அதிகமாக திரவப் பொருள்களை விரும்புதல் இந்த நண்பர்கள் அமையும். அதே சந்திரன் பன்னிரெண்டாம் பாவத்திற்கு புத்திநாதனாக அமைந்தால் மிக விரைவான செலவுகள், மூலதனம் செய்தல், கடல் மார்க்கமாக பயணம் செய்தல், திரவப் பொருள்களை பதுக்கி வைத்தல், சுகமான அயன சயனம், உங்களுக்கு தூக்கங்கள் நன்றாக இருக்கும். இப்படி பன்னிரண்டு பாவங்களுக்கும் சந்திரன் பாவ புத்திநாதனாக அமையும் போது அந்த சந்திரன் உங்களுக்கு இது போன்ற பலன்களை தருவார் நண்பர்களே. நீங்கள் இதை நன்றாக மனதில் நிலைநிறுத்தி வைத்துக் கொண்டு இதை ஒரு தடவை இரு தடவை பார்த்து நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் மற்றவர்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது நான் கூறிய அனைத்தும் சந்திரனின் காரகங்கள் அவர்களுடைய தசா புத்தி அந்தரத்தை பொறுத்து மாற்றமடைவதால் அதற்கு தகுந்தபடி பலன்களை நாம் கூறலாம் நண்பர்களே. இதே சந்திரனை பற்றி இன்றும் பல பதிவுகள் போட உள்ளேன். ஆதலால் நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களுக்கு ஊக்கமளிப்பதால் எங்களுடைய ஆவலை தூண்டி எங்களுடைய மன தைரியத்தை கொடுத்து எங்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.